ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நிறைய நிறைய பயனுள்ள tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காஃபி பொடியெலாம் நம்ம கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா உள்ளே கட்டி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரப்பர் பேண்டை தேடிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த காஃபி பொடி கட் பண்ண பேப்பரை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூக்குத்துற ஹேர்பின் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லாட்டி வேறு ஏதாவது ஹேர்பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அப்படி மாட்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாகவும் இருக்கும், உள்ளே கட்டியும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம அரிசி கழுவுவோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரிசி கழுவுவோம்ல, நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து கழுவிட்டு அந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாவது டைம் மூணாவது டைம் நம்ம தண்ணி ஊற்றி கழுவுவோம் பார்த்தீங்களா, அதை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல செடி வளரும், நல்ல பூக்கள் பூக்கும். அதே மாதிரி செடிகளுக்கு மேலே இருக்கிற இலைகள்லேயும் இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ செகண்ட் டைம் அரிசி கழுவுன தண்ணியை ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே வரணுங்க. ரெகுலராக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். நீங்கள் காலையில் அரிசி கழுவிருப்பீங்க, அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு குளிக்கும் போது ஃபேஸ்க்கு இந்த தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் வேலைக்கு விட்டோ இல்லை காலேஜ் விட்டோ ஈவினிங் வர்றச்ச இந்த தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கிருங்க. நல்ல ஒரு கிளென்சராக நமக்கு பயன்படும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடயே ஒரு சிட்டிகை ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லா ரூம்லேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த கர்டன்ஸு விண்டோவில் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வீடு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் எப்பயுமே வீட்டில் நிறைந்திருக்கும். இது எனக்கு ஒரு குருக்கள் சொன்னது தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஊசியில் நூல் கோர்க்கிறது பெரிய டாஸ்க்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக் இருக்குது. இப்போ இதே மாதிரி ஒரு பட்ஸ் எடுக்க எடுத்துக்கோங்க. பட்ஸோட ஒரு எண்டை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டான வயர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வயருக்குள்ளே இருக்கிற அந்த கம்பியில் ஒரே ஒரு கம்பியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கம்பியை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக மடக்கிக்கோங்க. அதை வந்து இந்த பட்ஸில் இருக்கிற ஹோல்ஸில் நுழைச்சிக்கோங்க. கொஞ்சம் வெளியே விட்டே நுழைச்சிக்கோங்க, ரொம்ப உள்பகுதியில் விட்டு நுழைச்சிடாதீங்க. இப்போ இதில் வந்து ஒரு ட்ராப் வந்து ஃபெவிக்விக் போட்டுட்டு இந்த மாதிரி இது கட்டிங் பிளேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கரண்டி இல்லாத வெயிட்டான ஏதாவது பொருளை வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. கையில் வச்சு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபெவிக்விக்கோட கை விரல் வெட்டிக்குங்க. அப்போ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. அப்போ தான் நல்லா கிச்சனு க்ரிப்பாக இருக்கும். இப்போ இந்த டூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த கம்பியோட நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நடுப்பகுதியில் மட்டும் இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த நீடிலோட ஓட்டை பகுதியில் இந்த கம்பி நுழையும், இல்லாட்டி நுழையவே நுழையாதுங்க. அதனால நல்லா அந்த நுனி பகுதியில் மட்டும் ப்ரெஸ் கொடுத்துட்டு நடுவில் ஓட்டை ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த கம்பியை ஃபுல்லாக உள்ளே நுழைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நான் த்ரெட்டை வந்து இந்த ஹோல்குள்ளே விடுறேன். டக்குன்னு ஒரு நொடியில் நாம் நூலை வந்து உள்ளே கோர்த்துடலாங்க. ஸோ சூப்பரான மெத்தடு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சேஃபாக இதே மாதிரி ஒரு பாக்ஸ்குள்ளேயே வச்சுக்கோங்க. நீடில் நீங்கள் எந்த பாக்ஸில் போட்டு வைப்பீங்களோ அதுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. எவ்ரி டைம் வந்து நம்ம இந்த டூலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த குங்குமம்லாம் பயன்படுத்துவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து சீக்கிரமே இந்த வண்டுலாம் விழுந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த மழை காலத்துலலாம் இந்த மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு துண்டை எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணி இதில் போட்டு வச்சுருங்க. வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த வண்டு பூஞ்சை பிடிக்கிறதெல்லாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம நெத்தியில் குங்குமம் வைப்போம்ல, அதே மாதிரி வகுடுலலாம் குங்குமம் வைப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சரியாக நிற்காது குங்குமமேவும். அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குங்க. நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவுவோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் லைட்டாக கையில் டச் பண்ணிக்கோங்க. ரொம்ப சொட்ட சொட்ட வைக்கக்கூடாது. டச் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நீங்கள் குங்குமத்தை வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே குங்குமத்தில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட குங்குமம் கீழேயே விழுகாதுங்க. மறுநாள் எந்திரிச்சு நீங்கள் பார்த்தாலுமே அப்படியே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கை வச்சு அழிக்கிற வரைக்குமே அது அழியாது. அதே மாதிரி தான் நெத்தி வகுடியிலையும் லைட்டாக அந்த தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சுக்கோங்க. சூப்பராக அப்படியே நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி காட்டன் அல்லது டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சிடாதீங்க, ஒரே ஒரு ட்ராப் மட்டும் வச்சா போதும். இதை வந்து நம்ம எதுக்கு அப்ளை பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம கிச்சன்லலாம் இருக்கிற சுவிட்ச் போர்டெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கேஸ் பிசுக்கு ஆயில் பிசுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதில் வந்து இந்த காட்டனை நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அழகாக அந்த கேஸ் பிசுக்கெலாம் ரிமூவ் ஆயிரும். இதையே நம்ம எல்லா சுவிட்ச் பாக்ஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலு, ரூமில் இருக்கிற எல்லா சுவிட்ச் பாக்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தொடச்சாச்சு. இப்போ வேறு ஒரு காட்டன்லேயோ அல்லது துணிலேயோ இதே மாதிரி டால்கம் பவுடர், நீங்கள் எந்த டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொஞ்சமாக போட்டுட்டு மறுபடியும் அந்த சுவிட்ச் பாக்ஸில் ஃபைனல் டச்சிங் கொடுத்துருங்க. லைட்டாக அந்த மாதிரி தொடச்சி விட்ருங்க. சூப்பராக பள பளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இப்போ இதே மாதிரி வேஸ்டான ஒரு லிட்டர் ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மூடி பகுதியிலிருந்து ஒரு கால்வாசி இருக்கிற மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. கத்தி இந்த மாதிரி தீயில காமிச்சிட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கீழே இருக்கிற பாட்டிலோட நடுப்பகுதியில் வந்து நான் அரை இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழ் போர்ஷனில் ஒரு இன்ச் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா உள்ளே நம்ம வைக்க முடியாது. அதனால் அரை இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணிங்க. ரொம்ப அகலமாக கட் பண்ணிங்கனாலும் உள்ளே வைக்கிற பொருள் கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி அரை இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ இதே மாதிரி டேப் இருந்தால் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி டேப் ஒட்டுறதுனால கையை வந்து இந்த கிழிக்காமல் இருக்குங்க. அதனால தான் ஒட்ட சொல்லியிருக்கேன். எல்லா ப போர்ஷன்லேயும் ஒட்டிக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடி போர்ஷனு எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. இதில் நம்ம என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி பேங்கில் வச்சு தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். பேங்கில் நம்ம கண்ண இடத்துல போட்டிருப்போம். இதில் நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும் பாருங்கள், அழகாக வச்சுக்கலாம். கண்ணாடி பேங்கில் தான் நான் வைக்கிறேன். நீங்கள் எந்த பேங்கில் வேணால் வச்சுக்கலாம். ஒரு ஒரு பாட்டிலில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கண்ணாடி வளையல வச்சுக்கலாம். இன்னொரு பாட்டில் இதே மாதிரி செட் பண்ணி அதில் கல் வளையல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எது வேணால் நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வச்சாச்சு. இந்த மூடி போர்ஷன்லேயும் ஒரு வளையலை வச்சு நான் அழகாக வச்சு மூடிட்டேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது மாதிரி வார்ட்ரூப்பில் நம்ம வச்சிட்டோம்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ட்ராவல் போகும்போது கூட அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன செட் ஆஃப் பேங்கிள் தேவையோ அதை மட்டும் நம்ம உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. பாருங்க, நான் இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இதில் வைக்கிறதுனால கண்ணாடி பேங்கிள் சீக்கிரமாக உடைந்தும் போகாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுற பாட்டிலை வச்சு பேங்கிள் ஆர்கனைசர் அழகாக ஈஸியாக பண்ணியாச்சு. இதுக்குன்னு நம்ம அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை. ஸோ இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி கற்பூர வள்ளி இலை இருந்துச்சுன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு இலை பறிச்சுக்கோங்க. இந்த இலையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா, தொண்டை வலினால சில குழந்தைங்க ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த டான்சில்ஸ் பல்ஜ் ஆகிக்கும், வீங்கிக்கும். அதனால ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அவங்களால சாப்பிடவே முடியாது. சில சமயம் அந்த டான்சிலில் வந்து ஒயிட் கலரில் அப்படியே பேச்சஸாக வந்துருங்க. வெள்ளை வெள்ளை புள்ளிகளாக புண்ணுங்களாக வந்துடும். அதனால ரொம்ப சிவியர் ஆயிரும். பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனாலும் ஃபீவரும் குறையாது. அந்த வெள்ளை புண்களால் அந்த எதை சாப்பிட்டாலுமே எரியும், ரொம்ப அழுவாங்க, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு நல்ல ஹோம் ரெமடி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர வள்ளி இலை இருக்குல்ல, அப்படி இல்லைன்னா ஓம இலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெகுலராக ஒரு ஒரு இலையை வந்து அந்த குழந்தைங்கள சாப்பிட சொல்லுங்கள். அந்த சாறு வந்து அந்த தொண்டையில் பட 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 அந்த பாக்டீரியா வந்து க்ரோத் ஆகாமல் அப்படியே தடுத்துரும். அந்த வெண் புள்ளிகளும் சீக்கிரமே மறைஞ்சிருங்க. அந்த டான்சிலும் வந்து நல்லா ப கம்மியாயிரும். அதை இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். சில குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டு பிடிக்கும், நெஞ்சில் சளி கட்டிக்க ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க.
இந்த டான்சில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சேர்த்து தான் நான் இதை சொல்லியிருக்கேன். நம்ம தண்ணி காய்ச்சி தானே குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அந்த ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு மூணுலேருந்து நாலு இலைய வந்து போட்டு விட்ருங்க. இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. பச்சை கலராக இருக்கிற இலை வந்து நல்லா கருப்பு கலராக மாறிடும். இப்போ இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த தண்ணியை வந்து லைட்டாக வந்து ஆற வச்சுட்டு மிதமான சூட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுத்து விட்டுருங்க. ரெகுலர் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுருங்க. ரெகுலராக இந்த தண்ணியவே குடிச்சிக்கிட்டே வர சொல்லுங்கள். இந்த டான்சிலுக்கும் சீக்கிரமே கம்மியாயிரும். அதே மாதிரி நெஞ்சு சளி இருந்தாலும் சீக்கிரமே ரிலீஃப் ஆயிருங்க. நல்லா மூக்கடைப்பு இருந்தாலும் ரிலீஃப் ஆயிரும். கண்டிப்பாக அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நான் ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா, அப்பையும் இந்த ரெண்டு நாலு இலையை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு ட்ராப் நீலகிரி தைலம், அதாவது யூக்கலிப்டஸ் ஆயில்னு சொல்லுவோம்ல, அதை ஒரு ட்ராப் விட்டுக்கோங்க. இந்த ஸ்மோக்கை வந்து நீங்கள் எந்த ரூமில் படுக்க போகிறீங்களோ படுக்க போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இதை அந்த அப்படியே ரூமில் வச்சுட்டு விண்டோஸு கதவு எல்லாத்தையும் மூடி வச்சுருங்க. இந்த ஸ்மோக் எல்லாமே நல்லா அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு அந்த சுவரெல்லாம் இந்த ஸ்மோக் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம போய் தூங்கும்போது எத்தனை பேர் நம்ம அந்த ரூமுக்கு போனாலுமே நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். மூக்கடைப்பு இருந்தாலுமே நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். நல்ல இந்த காற்றை சுவாசிக்கும் போது நல்ல ஒரு இதமான தூக்கமும் வருங்க. மழை காலத்துலலாம் இது சூப்பராக செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். ஒருத்தவங்களுக்கு கோல்டு இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி ஒரு பாதாம் எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தேய்க்கிற கல், மஞ்சள் தேய்க்கிற கல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இடிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த உரலில் கூட நீங்கள் அதை தேய்ச்சிக்கலாங்க. இப்போ தண்ணி லைட்டாக அப்படியே நல்லா தேய்ச்சி கொடுங்க. லைட்டாக ஒரு ட்ராப் தண்ணி விட்டு விட்டு அப்படியே தேய்ச்சிட்டிங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி க்ரீமியாக ஒரு டெக்ஸ்டர் வரும். இதை எடுத்து நாம் குளிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா ஒரு ஃபேஸ் க்ளோ கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை செய்யலாங்க. முகம் அப்படியே பட்டு போல் சாஃப்டாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி பூ குத்துற ஹேர்பின் எல்லார் வீட்லையும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற பூ குத்துற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஹேங்கர் எடுத்துக்கோங்க. ஹேங்கரில் வந்து இந்த ஹேர்பின்னை மட்டும் மாட்டி விட்டுருங்க. இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ ஹேர்பின்னில் வந்து கொஞ்சம் ஒரு போர்ஷன் வந்து ஸ்மாலாக இருக்கும், இன்னொரு போர்ஷன் பெருசாக இருக்கும்ல. ஸ்மாலாக இருக்கிற போர்ஷனை அப்படியே லைட்டாக கை வச்சு இப்படி பெண்ட் பண்ணி விட்டுருங்க. எல்லா ஹேர் பின்னையும் நல்லா முன்னாடி இருக்கிற அந்த ஸ்மாலாக இருக்கிற பகுதியை பெண்ட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு எஸ் ஹூக் மாதிரி நமக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ நாம் இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா பாருங்கள், இதே மாதிரி கிளாஸில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி கரண்டிகள்லாம் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த மாதிரி கேப்பில் நம்ம கண்ட இடத்துல போட்டுருவோம், அதை கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட அப்புறம் ஐடென்டி கார்டு, இந்த ஹேண்ட்பேக்கு, இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி வீடியோவில் ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி செய்யலாமா? இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க.
ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் கப்பு, ஆளாக்கு, கிளாஸ் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பை நல்லா சிவந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. கறிக்கிறாதீங்க. இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு நல்லா சிவந்துருச்சு. இந்த அளவுக்கு சிவந்துடணும். இல்லாட்டி பருப்பு பொடி பச்சை சுமல் அடிச்சுட்டு நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு கால் கப்பு உளுந்து, கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் துவரம் பருப்பை அளந்தீங்களோ அதே கப்பில் தாங்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அளந்து எடுத்துக்கணும். அளவை மாற்றிடாதீங்க. பரு பருப்பு பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. கருவேப்பிலை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்பளம் மாதிரி நொறுங்குற அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. இப்போ உளுந்தும் கடலை பருப்பும் நல்லா சிவக்க வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இதே கடாயில் கால் கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை லைட்டாக சிவந்து வர்ற அளவுக்கு வறு வறுத்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகையும் லைட்டாக சூடானா போதுங்க, ரொம்ப அதிக அளவு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ளேம் சிம்மில் தான் இருக்கணும். நான் இது கூடயே நாலு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. துவரம் பருப்பு நம்ம எந்த பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கோமோ அதே பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இது இந்த கடாயில் அஞ்சு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. நல்லா தட்டிடுங்க. தட்டிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அந்த பச்சை சுமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விட்றீங்க. இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சி மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதே மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிடுங்க. மிக்சியில் அரைக்கும் போதே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். சாதத்தில் கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பருப்பு பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்மக்கிட்ட குழம்பு ரசம் எதுவும் இருக்காது. இந்த பருப்பு பொடி இருந்தால் நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. எங்கேயாவது நம்ம வெளியே போயிட்டு வந்திருந்தாலும் சாதம் ஒயிட் ரைஸ் இருந்தால் இதை மட்டும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில், அதை கிளாஸ் கண்டெய்னரில் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஈரக்கையும் ஈர ஸ்பூனும் யூஸ் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.